Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சாதம் வடிக்காமல், அதுவும் டக்குன்னு புளி சாதம் சாப்பிடணுன்னு ஆசைப்படுற நேரத்தில் சாதம் வடிக்காமல் புளியும் ஊற வைக்காமல் டக்குன்னு 10 நிமிஷத்தில் புளி சாதம் ரெடின்னா எப்படி இருக்கும்? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளி சாதம் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி அவல் தாங்க எடுத்திருக்கிறேன். எங்கிட்ட சிகப்பு அவல் இருந்துச்சு, அதனால 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து தாராளமாக எனக்கு 2 நேரம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை ஒரு 2-3 தண்ணிக்கு விட்டு நம்ம அலசிக்கலாம். ஏன்னா அவலில் தூசி இருக்கும் கண்டிப்பாக. பத்தாததுக்கு ஒரு மாதிரி நம்ம அவல் வந்து சுத்தமாக கழுகலைன்னா ஒரு மாதிரி வாடை வரும். அதனால் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். 3 தண்ணிக்கு விட்டு நல்லா கைவிட்டு அலசி எடுத்துட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் ஊறிடும். அதுக்குள்ளே நம்ம புளி சாதத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துக்கலாம். புளி ஊற வைக்காமல் எப்படி பவுட்ரு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வெறும் கடாயில் கடாய் நல்லா சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 வரமிளகா நான் சேர்த்துக்கிறேன். எதுவுமே நம்ம எண்ணெய் சேர்த்து வறுக்க போகிறதில்ல. எண்ணெய் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா நம்ம பவுட்ரு வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நான் இப்போ எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துட்டு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தான் அவல் புளி சாதத்துக்கு நம்ம சேர்க்க போகிறோம். மீதியெல்லாம் டப்பாவில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாதத்துக்கு வேணும்னா கூட நம்ம டக்குன்னு கிளறிக்கலாம். காலையில் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வேணும், அவசரமாயிடுச்சு அப்படின்னா சாதம் வடிச்சிட்டு இந்த பவுட்ரு போட்டு இதே மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்து நம்ம சாப்பாடு தாளிச்சிடலாம். இப்போ நல்லா செவக்க வரமிளகாயும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்தாச்சு. 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துக்கோங்க. அப்போ தான் கருகாமல் ஒன்று போல் வறுபட்டு வரும். இப்போ நல்லா பெரிய எலுமிச்சாப்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வெறும் வாணலியில் வறுத்து விட்டுக்கோங்க. அந்த ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து விட்டுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ புளியில் வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் முதல்ல புளியை சேர்த்துடலாம். இந்த புளி கூடவே கல்லுப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தான் சேர்த்து பொடி பண்ணணும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா வரமிளகாயை பருப்பு கூடயே வறுத்துக்கோங்க. அதே மாதிரி பொடி பண்ணும்போது கல்லுப்பு சேர்த்து பொடி பண்ணுங்கள். பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு முதல்ல புளி, வரமிளகா, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதை நல்லா ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸோட அரைக்கும்போது அந்த புளி வந்து ஒன்று போல் அரைப்படாது. அதனால் முதல்லையே மிக்சி ஜாரில் புளியை வந்து நல்லா ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைக்கும்போது நல்லா பவுட்ரு நைஸாக பவுட்ரு பண்ணி வந்துடும். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம அவல் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குழந்தைங்கக்கிட்ட நீங்கள் புளி சாதம்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவலில் செஞ்சதுன்னே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக சூப்பராக இருக்கும். கோயிலில் கொடுக்குற அந்த புளி சாதத்தோட டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்குறேன். ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பு அந்த நிலக்கடலையும் நல்லா வறுபட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணின இந்த புளிசாத பொடியை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு ஏற்கனவே பொடியில் சேர்த்துருக்கிறதுனால உப்பு சேர்க்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் சாதம் கிளறதுனா அதில் 1 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவல்லையும் ஏற்கனவே உப்பு இருக்கும். ஊற வச்ச அவளையும் சேர்த்துடலாம். நம்ம தண்ணி வடிச்சிட்டு ஊற வச்சதுனால அவல் நல்லா ஊறி உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு அப்படியே ஒரு 3 செகண்டு அப்படியே கிளறி விட்டிங்கன்னா நம்மளோட புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், அருமையான புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. மீதி மிக்சி ஜாரில் இருந்த பொடியை டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.